கம்பராமாயணத்தை எழுதிய சேக்கிழாரின் ரசிகர் மன்ற தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு வரும்படி திலுப்பி திலுப்பி அழைக்கிறோம். எப்படி அழைக்கிறோம்? திலுப்பி திலுப்பி அழைக்கிறோம். ஆமா, திருப்பி திருப்பி அழைக்கிறோம் இல்ல, திலுப்பி திலுப்பி அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, ஆஹ் ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்குது ஒரு சம்பவம் இருக்குது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கிறது. முதலமைச்சர் ஒருமையில பேசுறாரு. சரி, எடப்பாடி பழனிசாமியுடைய தரம் அதுதான் அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஆனா இன்னைக்கு வேற ஒண்ணு பேசியிருக்கிறார். தரம் தாழ்ந்து விமர்சிக்க தொடங்கி விட்டார். அவர் அவர் தன்னிலை மறந்து தரம் தாழ்ந்து விமர்சனங்களை வைக்க தொடங்கி விட்டார். அவர்கிட்ட நம்ம போய் என்னத்த தரத்தை எதிர்பார்க்கறது இவ்வளவு தப்பு. பட் அதுக்கு அப்படியே ஒட்டுட்டு இருக்க முடியல. பூனைக்கு யாராவது ஒருத்தர் மணி கட்டணும்ல. இன்னைக்கு இருக்குது ஒரு சம்பவம். அந்த சம்பவம் தரமான சம்பவமாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு வீடியோக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, அஇஅதிமுகவுடைய பொலிட்டிக்கலா அதிமுக இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குது? ஒரே சண்டை, ஆளாளுக்கு ஒரு அணி, இங்க இவர் ஒரு அணி, அவர் ஒரு அணி, அவர் ஒரு அணி, இப்படி ஒரு குழப்பம் இருக்கின்ற பொழுது அஇஅதிமுகவின் பஞ்சாயத்துக்களை டெல்லியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை நோக்கி எல்லோரும் படையெடுத்து, ஐயா எங்க கட்சி பஞ்சாயத்தை தீர்த்து வைங்கன்னு டெல்லிக்கு படையெடுக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த கட்சி இவ்வளவு நெருக்கடிக்குள்ள இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி பரப்புரைக்கு போறாரு. அந்த பரப்புரை நடக்கின்ற பொழுது அங்க வந்து ஆம்புலன்ஸ் வாகனம் வருது. இவர் உடனே ஆம்புலன்ஸ் டிரைவரை பிடிச்சி அடிக்கிறாரு. ஒரு இடத்துல அடிக்கவும் செஞ்சுட்டாங்க. கர்ப்பிணி பெண், அதுல இருந்த உதவியாளர், மருத்துவ உதவியாளர் கர்ப்பிணி, அவரையும் தாக்குகிறார்கள், அந்த ஓட்டுநரையும் தாக்குகிறார்கள். அப்ப இதை பத்தி பேசுகின்ற பொழுது மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. என்ன சொல்றாரு? இப்படி ஆம்புலன்ஸ் டிரைவரை எல்லாம் தாக்குகிறார்கள், ஆனா பாருங்க அந்த கட்சியே ஐசியூல இருக்கிற நிலைமையில இருக்குது, அதான் அவசர சிகிச்சை பிரிவுல இருக்கிற நிலைமையில அந்த கட்சி இருக்குது, கட்சி அழிந்து கொண்டு வருகிறது, தேய்ந்து கொண்டு வருகிறது, அந்த கட்சியே ஐசியூல இருக்கிற இடத்துல இருக்குது அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். இது பொலிட்டிக்கல் விமர்சனம். அப்ப இதுக்கு நீங்க பதில் எப்படி சொல்லணும்? இல்ல இல்ல அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்குது, திமுக தான் பலவீனமா இருக்குது, ஏதாவது பேசலாம், கட்சியா விமர்சிக்கலாம். கட்சி ஐசியூல இருக்கிற நிலைமை இருக்குது அப்படின்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு மேடையில? இந்த பாருங்க, நான் கை நீட்டுறேன், என் கை ஆடுகிறதா அப்படின்னு கேட்கிறாரு. ஆடல. சிலருக்கு கைகளை நீட்டினால் விரல்கள் ஆடுகின்றன அப்படிங்கிறார். நான் ஒரு சம்பவத்தை சொல்லட்டுமா? திருப்பி திருப்பி சொல்லட்டுமா எடப்பாடி பழனிசாமி? நான் ஒரு தனியார் தொலைக்காட்சியில பணியாற்றி கொண்டிருந்த காலகட்டம், ஆர்கே நகர்ல வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக நீங்க சொல்லுவீங்களே இரும்பு பெண்மணி ஜெயலலிதா அவர்கள் அங்க வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு வந்தார். அப்ப கார்ல இருந்து இறங்க முடியாது ஜெயலலிதா அவர்களால. கார்ல இருந்து இறங்கணும்னா அதுக்கு ஒரு ஸ்டூல் மாதிரி போட்டிருப்பாங்க, படிக்கட்டு மாதிரி சின்னதா செஞ்சு காரை நல்லா இதை திறந்து அது பக்கத்துல அதை போட்டு மெதுவா ஆஹ் அவங்க அதுல இறங்கணும். அவங்க அதுல இறங்குற விஷுவல் எந்த வீடியோலையும் வரக்கூடாது, எந்த மீடியாலையும் வந்துடக்கூடாது. சுத்தி ஆள் போட்டிருப்பாங்க செக்யூரிட்டிஸ். அதையும் தாண்டி நான் வேலை பார்த்த அந்த தனியார் தொலைக்காட்சியுடைய கேமராமேன் என்ன பண்ணிட்டாரு, கதை கார் வந்து நிக்கிறதுக்கு நிற்கும் போது கரெக்டா அந்த அந்த படிக்கட்டு மாதிரி ஸ்டூல் மாதிரி இருக்கு, அதை கொண்டு வந்து போடும்போது அதுல ஆங்கிள் வச்சுட்டாரு, கேமராவை அங்க வச்சுட்டாரு. வந்து கார் நின்று ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும் ஜெயலலிதா எழுந்து கீழே இறங்குறதுக்கே. ஏன்னா அவ்வளவு உடல்நிலை முடியாம இருந்தாங்க. மெதுவா இறங்கி அந்த கைப்பிடியை பிடிச்சி மெதுவா நடப்பாங்க. ஒவ்வொரு அடிக்கும் சில நிமிடங்கள் ஆகும். அப்படி நடந்து போய் வேட்புமனு தாக்கல் செஞ்சாங்க. சரி, தப்பு இல்லை, எல்லாருக்கும் நாளைக்கு எனக்கும் வயோதிகம் வரும், எல்லோருக்கும் முதுமை வரும். முதுமையில என்ன வரும்? ஆமா, உடல்நல குறைபாடுகள்லாம் எல்லாருக்கும் வரும். இதான் இயற்கை நியதி. அதுல நான் எள்ளி நகையாட சொல்லல. பட் அப்படிலாம் இருந்தாங்க. எப்ப அந்த ஜெயலலிதா என்னைக்கு இறந்தாங்க, எப்படி செத்தாங்க, காலோட தான் புதைச்சிங்களா, கால் இல்லாம புதைச்சிங்களா, இப்படின்னு ஆயிரத்தி எட்டு கேள்வி நான் கேட்கல, பொதுமக்கள் கேட்கிறார்கள். உங்க கட்சியில நீங்க தலைமை ஒருங்கிணைப்பாளராக ஏற்றுக்கொண்ட திரு ஓபிஎஸ் கேட்டார். உங்க இதய தெய்வம் நீங்க, புரட்சி தலைவி நீங்க, பொன்மன செல்வி நீங்க, இரும்பு பெண்மணி நீங்க, அந்த அம்மா எப்படி செத்தாங்கன்னே உங்களுக்கு தெரியல. நீங்க எல்லாம் பேசலாமா பேசலாமா நான் கேட்கிறேன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை. இப்ப அநாகரிகமான பேச்சு இல்லையா இது? இப்போ நான் என்ன சொல்றேன், நீங்க எம்ஜிஆர் எடுத்துக்கங்க. எம்ஜிஆர் துப்பாக்கியால சுட்ட போது குண்டடி போட்டு போச்சு. அவர் பேசினா யாருக்கும் புரியாது. அதை சொல்லி உங்ககிட்ட எம்ஜிஆர் வந்து பேச தெரியாது அப்படின்னு யாராவது கேலி பேசினாங்கன்னா, கிண்டல் பேசினாங்கன்னா அது எவ்வளவு அநாகரிகம், எவ்வளவு கண்டிக்கத்தக்கது. நான் முதல்ல கண்டிப்பேன், கண்டிப்பா கண்டிப்பேன் இல்லையா? எம் ஆர் ராதா சுட்டு விட்டால் அதனால் அவருக்கு குரல் வளம் போய்விட்டது. அதை அதை கேலி பண்ணுவீங்களா? அப்ப எவ்வளவு திமிரு, எவ்வளவு கொழுப்பும் ஆணவமும் இருப்பவர்கள் மட்டும்தான் இவ்வாறெல்லாம் என்ன செய்வாங்க, பேசுவாங்க. மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நான் என்ன சொல்றேன், ஒரு மூணாம் கிளாஸ் பிள்ளைய கேட்டா சொல்லும், கம்பராமாயணத்தை இயற்றியது யார் அப்படின்னு சொன்னா கம்பர் அப்படின்னு சொல்லும். ஏன்னா அதுலயே பேர்லயே இருக்கு கம்பராமாயணம். நம்ம கம்பராமாயணத்தை இயற்றியதே சேக்கிழார்னு சொல்ற அளவுக்கு தான் நமக்கு அறிவு. நாம கூவத்தூர்ல அதிக ஏலத்துல நம்மளை வந்து என்ன செஞ்சாங்க, இந்த சிஏ சிஎஸ்கே டீமு ஆனா ஆர்சிபியா இந்த மாதிரி கிரிக்கெட் ஐபிஎல்ல கிரிக்கெட்ல ஏலம் எடுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஏலம் நான் சொல்லல, உங்களை அதிக ரேட்டுக்கு ஏலம் எடுத்ததாக யார் சொன்னா? இன்னைக்கு உங்களை முதலமைச்சர் ஆக்கியே தீர்வேன்னு சொல்ற அண்ணாமலை சில வாரங்களுக்கு முன்பு சொன்னது. என்ன சொன்னாரு? அதிக பிட்டிங்ல இவரு வின் பண்ணாரு, உடனே காசு கொடுக்கணும், நிறைய கொடுக்கணும், யாரால கொடுக்க முடியும்னப்ப நீங்க கொடுத்தீங்க. அதனால நீங்க அன்னைக்கு கூவத்தூரில் வைத்து ரிசார்ட்டில் வைத்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நீங்கள். இதுவும் நான் சொல்லல, எடப்பாடி பழனிசாமியை நோக்கி அண்ணாமலை சொன்னது. அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களை சந்தித்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஸ்டாலின் அவர்களை நோக்கி கேள்வி கேட்பதற்கு ஒரே ஒரு வாட்டியாவது நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு எம்எல்ஏ நம்ம முதலமைச்சர் ஆயிட்டு வாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நீங்க முதலமைச்சர் ஆகுங்க, அப்புறம் பேசலாம். அப்பவுமே இப்படிதான் பேசுவீங்களா? அது அநாகரிகம் இல்ல. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் ஆனாலுமே எதிர்கட்சிகளை பார்த்து இப்படிதான் பேசுறதா? இப்ப அநாகரிகத்தின் உச்சமாக எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார் தன்னுடைய செயல்பாடுகளின் மூலம். இப்ப நமக்கு நான் என்ன சொல்றேன், நீங்க இவ்வளவு நக்கல்லாம் அடிக்கிறீங்கல்ல, ஒரே ஒரு வாட்டி திருப்பி திருப்பி சொல்லுங்க, திலுப்பி திலுப்பி இல்ல திலுப்பி திலுப்பி. ஆமா, அது யாரு திலுப்பின்னு தெரியல, விசாரிக்கணும். நமக்கு தான் வரமாட்டேங்க. அப்ப எதுக்கு பேப்பரை கொடுத்தா பேப்பர்ல இருக்கிறத பார்த்து ஒழுங்கா வாசிக்க தெரியல. ஆபிரகாம் லிங்கம்னு சொல்ல தெரியல, அபிராமி அபிராமி. நீங்க யார் அது அபிராமி? அபிராம் அபிராம் அபிராம். அம்பேத்கரை தூக்கி வைத்த போது நீங்க அதிர்ந்து போனா அந்த அம்பேத்கர் எப்படா தூக்கில போட்டாங்க? இப்படியும் ஒரு இவரும் இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. உம் உலங்கவர் ஓவியமே உற்சாக காவியமேன்னு ஸ்டாலின் பேசினார்னா கரவொலி பறக்குது. நமக்கு பேப்பர்ல எழுதி கொடுத்த பார்த்து ஒழுங்கா வாசிக்க தெரியல. எதுக்கு? இப்ப நமக்கு என்ன முடியுமோ நமக்கு என்ன வருமோ அதை செய்யுங்க. ஒருமையில பேசுறது முதலமைச்சரை இந்த மாதிரி பேசுறது ஆஹ் எவ்வளவு பெரிய ஜீனியஸ். புளிய ஆஹ் புளியம்பழத்தை கையில வச்சுட்டு நிக்கிறாங்க விவசாயிகள். ஆஹ் இது என்னது? இதான் புளி. ஆஹ் இது எங்க உற்பத்தி ஆகும்? இது டைடல் பார்க்ல உற்பத்தி ஆகும். தெரியாத எடப்பாடி பழனிசாமி, டைடல் பார்க்ல உற்பத்தி ஆகும். புளி எங்க உற்பத்தி ஆகும்? புளிய மரத்துல தான் உற்பத்தி ஆகும். இது ஒரு கேள்வி. புளி எங்கே உற்பத்தி ஆகும்? புளிய மரத்தில் உற்பத்தி ஆகும். ஆனா ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு அது தெரியாது. அவர் போய் புளிய புளி புளிய கையில இருக்கிற வியாபாரிகள்ட்ட பார்த்து கேட்கிறாரு, புளி புளி எங்கே உற்பத்தி ஆகும்? அங்க இருக்க டென்ஷன் ஆயிருப்பான். அப்புறம் பக்கத்துல இருக்கிற புளியங்கோட்டையை பார்த்து கேட்கிறாரு, இது என்னது? எது? ஓ புளியங்கோட்டையை நீங்க பார்த்தது இல்லையா ஐயா அப்படின்னு அந்த விவசாயிகள் மனசுல நினைச்சிருப்பாங்களா இல்லையா? புளியங்கோட்டையை பார்த்து இது இது என்னது? இது இதுல இருந்து எடுத்துக்கப்பட்ட கொட்டை. இது எதுக்கு பயன்படும்? எனக்கு செந்தில் கவுண்டமணி காமெடி தான் இருந்துச்சு. புளிய கொட்டையை வேகமா உரசி, அந்த சின்ன பிள்ளை நாங்களாம் பண்ணுவோம், உரசி யார் தொடலையா வச்சுட்டா பொத்துரும், சூடு பறக்கும். அந்த மாதிரி புளியங்கொட்டையை உரசி வச்சு காட்டியிருக்கணும். இந்த அப்படி இதுக்கு தான் இது பயன்படும். தலையெழுத்து. இதுல விவசாயி மல்லிகைப்பூ செடியை பார்த்து, மல்லிகைப்பூ இது எவ்வளவு நாளைக்கு முளைக்கும், எவ்வளவு நாள்? கடைசியா என்ன புத்தகம் படிச்சீங்க? படிச்சேன், வீட்டுல பத்திரமா இருக்கு, நிறைய அடுக்கி வச்சிருக்கேன்.
நீங்க வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து நீங்க வந்து கேள்வி கேட்கிறீங்க அப்படின்னா பேசுங்க. நீங்க எதிர்கட்சி தலைவர், நீங்க பேசுங்க, தப்பு இல்ல. நான் என்ன சொல்றேன், அன்போடு கேட்கிறேன், மீண்டும் சொல்றேன், சிரிச்சு கண்ணீரே வருது, மரியாதையோட தான் கேட்கிறேன். மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களே, தனி அந்த மாதிரி அபியூசிவா என்ன சொல்றது, ஒரு ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனத்துக்குள்ள போகாதீங்க. பொலிட்டிக்கல் விமர்சனம் வேற. உங்களுக்கு வரலன்னா கேட்டு படிங்க, யார்ட்டையாவது கேட்டு படிச்சு பொலிட்டிக்கலா விமர்சனம் இங்க வைங்க, சரியா? அப்புறம் அப்புறம் என்னது போற போக்குல நீங்க ஒண்ணு சொன்னீங்களே, நாங்கள் உழைப்பாளிகள், உழைத்து உயர்ந்தோம். எது மேஜை கட்டில ஊர்ந்து போனதா உழைப்பு? நாற்காலி கட்டில தவழ்ந்து போனீங்களே, எனக்கு சிரிப்பா அடக்க முடியல. அது அப்படிதான், அதான உழைப்பு. உம் அதுக்கு பேர் உழைப்பு. என்ன உழைத்து? That's not good. ஒரு எவ்ரிதிங் ஹேஸ் எ லிமிட். ஒரு ஒரு வரையறை இருக்கிறது எல்லாவற்றிற்கும். நாகரிகமாக உரையாடுங்கள், நாகரிகமாக பேசுங்கள். அங்க உங்க கட்சியே காண காணாம போயிட்டு இருக்க, ஆளாளுக்கு பிச்சுக்கிட்டு போறாங்களே. கட்சியில யார் யார் இருக்கானா அது ஏதாவது தெரியுமா? செங்கோட்டையனை பொறுப்புல இருந்து நீக்கினீங்க, செங்கோட்டையன் கூட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கிளம்பிட்டாங்க, நாங்களும் பதவியை ராஜினாமா பண்றோம்னு. என்ன பண்ண போறீங்க? இந்த நிமிடம் வரைக்கும் அவர் ஆறு பேரை சந்திச்சதா சொல்லி அஞ்சு நாள் ஆச்சு. ஆறு பேர் அமைச்சர்கள் எல்லாம் போய் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சோன்னு அவர் கூட யாரெல்லாம் போனாங்கன்னு அவர் லிஸ்ட் கொடுத்தாரு. அதுல இருந்து ஒருத்தர் கூட அது பொய், செங்கோட்டையன் சொல்வது தவறான தகவல் இந்த நிமிடம் வரைக்கும் சொல்லல. அடுத்தடுத்து எல்லாரும் பெட்டி பெட்டியை கட்டிக்கிட்டு இருக்காங்க, பெட்டியை பேக் பண்ண ஆரம்பிச்சாங்க. தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்றதுக்கு இல்ல. பட் இது ஏன் இது இது பாஜக சவகாசத்தால வந்ததான்னு தெரியல. பாஜக சவகாசத்தால வந்ததா அல்லது இயல்புலயே இவரே அப்படித்தான் இருக்கிறாரான்னு தெரியல. எவ்வளவு பெரிய மா மா மனிதர்கள் எல்லாம் மாற்றுக்கருத்துக்கள் ஆயிரம் இருக்கலாம், அது வேற. மா மனிதர்கள் எல்லாம் இருந்த அந்த முதலமைச்சர் நாற்காலி எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அந்த நாற்காலிக்கு ஆசைப்படுகிறார். அதற்கான தகுதிகளை வளர்த்துக் கொள்ளணும். தகுதின்னு நான் சொல்றது எந்த அடிப்படையில? That means குறைந்தபட்சமாக நாகரிகமாக உரையாடுவது, அந்த மாதிரியான இதை சொல்றேன். அதெல்லாம் வளர்த்துக் கொள்ளுங்கள். இன்னமும் வந்து இப்படி உட்கார்ந்து மேடையில பேசிக்கிட்டு, இன்னைக்கு ஒரு விவசாயி கேள்வி கேட்கிறாரு, ஒரே தகராறு. கவனமா இருங்க. நீங்க ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிக்க வேண்டும் என்று சொன்னதால் அந்த விமர்சனம் இங்கிருந்து வந்தது என்பதையும் சுட்டிக்காட்டி, அதற்கு எதிர்வினை இது வல்ல என்பதையும் சொல்லி, மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு அனைவரிடமும் கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.